என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் பொருள்களை எடைக்கேற்ப எப்படி தராசில் வைத்து அளவிடுறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் மிஸ்.
கதைனா ரொம்ப பிடிக்கும் தானே?
பிடிக்கும் மிஸ்.
வாங்க கதையை பார்க்கலாமா? நான் யாரு தெரியுமா?
மீன்கொத்தி.
சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். அருமையா சொன்னீங்க. நானும் முதலையும் நண்பர்கள். ஆமா ஆமா, நானும் மீன் கொத்தியும் நண்பர்கள். நாங்க ரெண்டு பேரும் ஆத்துல மீன் பிடிக்க போறோம். ஆமா ஆமா, எங்க போய் மீன் பிடிக்க போறோம்? அருமையா சொல்றீங்க. நாங்க ரெண்டு பேரும் நிறைய மீனை பிடிச்சிட்டோம். இங்க பாருங்க, இவ்ளோ மீன் பிடிச்சிருக்கோம். நிறைய மீனா குறைய மீனா? அருமையா சொல்றீங்க. ஆமா, குழந்தைங்க அருமையா சொல்றாங்களே. இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் இந்த மீன்களை சரியான அளவுல பிரிச்சு தரணும். ஆமா, இதுக்கு ஒரு கருவி தேவைப்படுது. என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். மிக்க நன்றி, பாய். நாம இந்த தராசை வச்சு எடை போட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாம் மிஸ்.
இப்ப நாம ரெண்டு குழுவா பிரிஞ்சிருக்கோமா? சரி, இங்க இருந்து ஒருத்தர் வாங்கம்மா. உனக்கு பிடிச்ச ஒரு பெரிய பொருள் எடுத்து ஒரு தட்டுல வைமா. Very good. உனக்கு பிடிச்ச ஒரு சிறிய பொருள் எடுத்து இன்னொரு தட்டுல வைங்க பார்க்கலாம். Very good. இப்போ எந்த தட்டு கீழே இறங்கி இருக்குதுமா? Very good. எந்த தட்டுமா மேல போயிருக்குது? சாக்பீஸ் உள்ள தட்டு மேல போயிருக்குது. சரி, சரியா சொல்லிட்டீங்க. ஏமா அந்த பென்சில் பெட்டி உள்ள தட்டு கீழே இறங்கி இருக்குது?
அது கனமா
Very good. ஏன் அந்த சாக் பீஸ் உள்ள தட்டு மேல போயிருக்குதுமா?
லேசான பொருள்.
Very good. இப்போ இந்த ரெண்டு தட்டும் சமமாகணும்னா எந்த பொருளமா வைக்கணும்?
Chalk piece.
Very good, chalk piece வைக்கணும். கரெக்டா சொல்லிட்டீங்க, அருமையா சொல்றீங்க. சரி, இந்த குழுவுல சொல்லுங்க, எத்தனை சாக் பீஸ் வச்சா சரியாகும்? ஆறு. பார்க்கலாம். சரியா? நீங்க சொல்லுங்கம்மா. எட்டு. எத்தனை வைக்கணும்?
எட்டு.
சரி, இவங்க எட்டுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஆறுன்னு சொல்லியிருக்கீங்க. வச்சு பார்த்துடலாமா? யார் சொன்னது இப்போ ஓரளவுக்கு சரியா வருதுன்னு பார்க்கலாமா? அனீஸ், நீங்க போய் உட்காந்துக்கோங்கம்மா. இந்த குரூப்ல இருந்து அப்துல் வாங்கம்மா. எத்தனை சாக் பீஸ் சொல்லியிருந்தீங்க?
எட்டு.
வைங்க பார்க்கலாம்.
ஒன்று, இரண்டு, எட்டு.
எட்டு. இப்போ நீங்க வச்சது எப்படிமா இருக்குது? சரியா இருக்கா?
சரியா இருக்கு மிஸ்.
Very good. Abdul, நீங்க போய் உட்காருங்கம்மா. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். சரியா இருக்குல்ல? இப்போ இவங்க சொன்னது சரியா இருக்கான்னு பாத்துடலாமா?
பார்க்கலாம் மிஸ்.
வாங்கம்மா, இந்த குழுல இருந்து பிரீத்தி வாங்க. வாங்க பிரீத்தி. எத்தனை சாக் பீஸ் சொல்லி இருந்தீங்கம்மா நீங்க? பார்க்கலாமா? வைங்க பார்க்கலாம். எத்தனை சாக் பீஸ் மொத்தம் வச்சிருக்கிறாங்க?
ஆறு,
ஏற்கனவே ஒண்ணு இருந்தது, இப்ப மொத்தம் எத்தனை இருக்கு?
ஏழு.
சரி, ஏழு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு தட்டையும் பாருங்க, சரியா வருதான்னு பாருங்க.
சரியா வரல மிஸ்.
யார் சொன்னதுமா சரியா இருந்தது?
நாங்க சொன்னது.
Very good. Clap பண்ணலாமா உங்களுக்கு? பிரீத்தி, நீங்க போய் உட்காருங்கம்மா. சரியா சொன்னவங்களை பாராட்டலாமா? இந்த டீம்ல இருந்து ரெண்டு பேர் வாங்கம்மா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். இப்போ நாம வேற ரெண்டு பொருளை வச்சு செக் பண்ணி பார்த்துடலாமா?
பார்க்கலாம் மிஸ்.
Very good. இந்த குரூப்ல இருந்து ஜீவிதா வாங்கம்மா. பெரிய பொருளை ஒரு தட்டுல வைங்கம்மா. ஏதாவது ஒரு சிறிய பொருளை ஒரு தட்டுல வைங்க.
இப்போ இந்த ரெண்டு தட்டும் சமமாகணும்னா எந்த பொருளமா நாம வைக்கணும்?
அழிப்பான்.
வெரி குட், அழிப்பான வைக்கணும். சரி, நீங்க சொல்லுங்கம்மா, இன்னும் எத்தனை அழிப்பான் வச்சா சரியா இருக்கும்?
எட்டு.
எட்டு. சரி, பார்க்கலாம். நீங்க சொல்லுங்கம்மா.
மூன்று.
மூன்று சொல்லியிருக்கீங்க. யார் சொன்னதுன்னு சரின்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நீங்க போங்கம்மா. எந்த குழு சொன்னது சரியா இருக்கான்னு பாத்துடலாமா?
பார்க்கலாம்.
வாங்க, இங்க இருந்து காமேஷ் வாங்கம்மா. சரியா இருக்கான்னு பாத்துடலாம். வாங்க வாங்க,
ஒன்று, இரண்டு, மூன்று.
சரியா இருக்கான்னு பாருங்க.
சரியா இருக்கு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நீங்க போய் உட்காந்துக்கோங்கம்மா. நீங்க மூணு அழிப்பான் வைக்கும் போது தட்டு எப்படிமா இருந்துச்சு?
சமமா இருந்தது.
இப்போ இவங்க வந்து எட்டு வைக்க போறாங்க. தட்டு எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இங்க இருந்து விக்னேஷ் வாங்கம்மா. இப்போ எட்டு அழிப்பான் வைக்க போறாங்க. தட்டு என்ன ஆகுது, எப்படி சமமாகுதா என்னன்னு பாத்துடலாமா?
பார்க்கலாம்.
இப்போ விக்னேஷ் வைங்க பார்க்கலாமா? வைங்க.
ஒன்று, இரண்டு, எட்டு.
இரண்டு. இப்ப பாருங்க, விக்னேஷ் எட்டு அழிப்பான் வச்ச பின்னால ரெண்டு தட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. சமமா இருக்கா இல்ல எப்படி இருக்கு? எப்படிமா இருக்கு?
சமமாயில்லை.
சமமா இல்ல.
இல்ல.
இப்ப யார் சொன்னதுமா சரியா இருந்தது?
நீங்க சொன்னது
வெரி குட், அவங்க சொன்னது சரியா இருந்தது.
சரியா இருந்தது.
சரி, அவங்கள பாராட்டிடலாமா?
பாராட்டலாம்.
நீங்க போய் இடத்துல உட்காந்துக்கோங்கம்மா. இந்த குரூப்ல இருந்து ரெண்டு பேர் வாங்கம்மா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். Super, very good. இப்போ உங்களுக்கு பெரிய பொருளுக்கு சமமா எத்தனை சிறிய பொருளை வைக்கணும் அப்படிங்கறத கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படிதானே? நல்லா செஞ்சீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.
காணொளியோட தொடக்கத்துல ஆசிரியர் கதையை கூறி பாடப்பகுதிக்கு கொண்டு வந்ததை பார்த்தோம். தராசில் உள்ள பெரிய பொருளுக்கு ஏற்ப எத்தனை சிறிய பொருளை வைக்கணும்னு ஆசிரியர் கேட்டது கற்றலை ஆர்வமூட்டும் விதமா இருந்தது. மேலும் மாணவர்கள் கூறிய எண்ணிக்கைக்கேற்ப சிறிய பொருளை எடைக்கு சமமா வைக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு பார்த்தோம். இது மாணவர்களிடையே குழு மனப்பான்மையை ஏற்படுத்தியதுதானே. இவ்வாறு மாணவர்கள் விளையாட்டு முறையில கற்றுக்கொள்ளும்போது அது நிலைத்த கற்றலுக்கு வழிவகுக்கும்.
இந்த காணொளியில முகத்தல் அளவை குவளைகளை பயன்படுத்தி மாணவர்கள் திட்ட அளவைகளை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
உங்களுக்கு நான் முன் தயாரிப்பா ஒரு அட்டவணை தயாரிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன்லப்பா, தயாரிச்சுட்டு வந்துட்டீங்களா?
தயாரிச்சிட்டோம் மிஸ்.
லிட்டர் மில்லி லிட்டர் அளவுல வீட்டுல என்னென்ன பொருள் வாங்குவாங்கன்னு எழுதிட்டு வந்துட்டீங்களா?
எழுதியாச்சு மிஸ்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம் மிஸ்.
தர்சினி நீங்க வாசிங்கம்மா.
தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர், நீர் முப்பது லிட்டர், கடலை எண்ணெய் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர், நல்லெண்ணெய் இருநூறு மில்லி லிட்டர்.
அருமையா தயாரிச்சிட்டு வந்திருக்கா. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். இப்ப இந்த குழுவுல இருந்து வைஷ்ணவி நீங்க வாசிங்கம்மா.
தேங்காய் எண்ணெய் ஐநூறு மில்லி லிட்டர், பால் ஒரு லிட்டர், சோப்பு ஆயில் இருநூறு மில்லி லிட்டர், வேப்ப எண்ணெய் ஐம்பது milli litre.
Very good. அருமையா அட்டவணைப்படுத்திட்டு வந்திருக்காங்களா?
Yes miss.
Clap பண்ணுங்க. Very good. ரெண்டு பேர் வாசிச்சாங்கல்ல, அதுல இருந்து ஒரு சில பொருட்களை அட்டவணைப்படுத்தலாமா நாம?
பண்ணலாம் மிஸ்.
நீங்க வாசிங்கம்மா.
தேங்காய் எண்ணெய் ஐநூறு மில்லி லிட்டர்.
ஒன்னாவது எவ்வளோப்பா?
ஐநூறு மில்லி லிட்டர்.
ஐநூறு
Milli litre.
Milli litre. ரெண்டாவது சொல்லுங்கம்மா.
கடலை எண்ணெய் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர்.
கடலை எண்ணெய் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர்.
ஐம்பது மில்லி லிட்டர்.
மூன்றாவது நீங்க ஒரு பொருள் சொல்லுங்கம்மா.
பால் ஒரு லிட்டர்.
பால்
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
லிட்டர்.
அழகா எல்லாம் சொல்லிட்டீங்க. லிட்டர் மில்லி லிட்டர் அளவுல என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத எழுதிட்டும் வந்தீங்க. அதை நம்ம இப்ப அட்டவணையும் படுத்திட்டோம். சரிங்களா? இப்போ முகத்தல் அளவை குவளைகளை பார்ப்போமா? இதுதான் ஐநூறு மில்லி லிட்டர் முகத்தல் அளவை குவளை. சரியா? வச்சிடுறேன். இதுதான் ஒரு லிட்டர் குவளை. எவ்வளவு இது?
ஒரு லிட்டர் குவளை.
சரி, அதே போல இங்க பாருங்க, இது நூறு மில்லி லிட்டர் குவளை. எத்தனை மில்லி லிட்டர்?
நூறு மில்லி லிட்டர் குவளை.
இது எத்தனை மில்லி லிட்டர் தெரியுமா? ஐம்பது. எவ்வளவு?
ஐம்பது.
ஐம்பது மில்லி லிட்டர் குவளை.
ஐம்பது மில்லி லிட்டர் குவளை.
நீங்க இதை வந்து சிறியதுல இருந்து பெரியது வர அளவுல சரியா அடுக்கணும். எல்லாரும் அடுக்க தயாரா இருக்கீங்களா?
Yes
சரி சுஜி வாங்கம்மா, அடுக்குங்க. சரியா அடுக்குறாங்களான்னு பார்த்துட்டே இருங்க. சிறிய பொருள்ல இருந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க, சிறிய குவளையில இருந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. சிறிய குவளையில இருந்து பெரிய குவளை வர சரியா அடுக்கிருக்காங்களா?
Yes.
Very good, clap பண்ணுங்க. சுஜிக்கு ஒரு பூ கொடுத்துடலாமா?
கொடுக்கலாம்.
சுஜிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணலாமா? Very good Suji.
Thank you.
போய் இடத்துல போய் உட்காருங்க. இந்த முகத்தல் அளவையில எது சிறியது?
ஐம்பது மில்லி லிட்டர்.
சரியா சொல்லிட்டீங்க. இந்த முகத்தல் குவளையில எது பெரியது?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர் பெரியது. சரியா சொல்லிட்டீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. மில்லி லிட்டருங்கிறது சிறிய அளவு, லிட்டருங்கிறது என்ன அளவு?
பெரிய அளவு.
நல்லா சொன்னீங்க. Very good. Teacher சில உண்மை பொருட்களை கொண்டு வந்திருக்கேன், அதை நம்ம வரிசைப்படுத்துவோமா? நீர் ஒரு லிட்டர், தேங்காய் எண்ணெய் ஐநூறு மில்லி லிட்டர், சோப் ஆயில் எவ்வளோன்னு பாரு சொல்லுங்க.
இருநூறு மில்லி லிட்டர்.
இருநூறு மில்லி லிட்டர். ஆமணக்கு எண்ணெய் எவ்வளோன்னு பாருங்க, நூறு மில்லி லிட்டர். வேப்ப எண்ணெய் எவ்வளோன்னு பாருங்க. வரிசையா வச்சாச்சா? எல்லாரும் சூப்பரா சொன்னீங்க. எது பெரிய அளவு?
நீர் ஒரு லிட்டர்.
எது சிறிய அளவு?
வேப்ப எண்ணெய் ஐம்பது மில்லி லிட்டர்.
அப்போ லிட்டருங்கிறது பெரிய அளவு, மில்லி லிட்டருங்கிறது சிறிய அளவு.
சிறிய அளவு.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
Yes.
Super, எல்லாருமே அருமையா சொன்னீங்க. Very good.
மாணவர்கள் தங்கள் வீட்டில் லிட்டர், மில்லி லிட்டர் அளவுகளில் வாங்கும் பொருள்களை வாசித்துக் காட்டியதை ஆசிரியர் கரும்பலகையில் பட்டியலிடும்போது அவர்களிடையே ஏற்பட்ட முக மலர்ச்சியை பார்த்தோம். மேலும் உண்மைப் பொருள்களைக் காட்டி முகத்தல் அளவை குவளைகளை அறிமுகப்படுத்தியது நிலைத்த கற்றலுக்கு வழிவகுத்தது. லிட்டர் என்பது பெரிய அளவு என்பதையும் மில்லிலிட்டர் என்பது சிறிய அளவு என்பதையும் மாணவர்கள் எளிமையா தெரிஞ்சுக்கிட்டதையும் பார்த்தோம்.
இந்த காணொளியில முகத்தல் அளவை குவளைகளை பயன்படுத்தி மாணவர்கள் வெவ்வேறு அளவுகளில் நீரை எப்படி நிரப்புறாங்கன்னு பார்ப்போமா?
உங்களுக்கு இப்போ லிட்டர் மில்லி லிட்டர் அளவைகள் பத்தி நல்லா தெரியும் இல்லையா? இந்த குவளைகளை நீரை நிரப்பி பார்ப்போமா? இந்த ஒரு லிட்டர் குவளைய அரை லிட்டர் குவளையால நீரை கொண்டு நிரப்பணும். யார் வரீங்க? மேகா வாங்கம்மா. சரியா அளந்து ஊத்துறாங்களான்னு பாத்துடலாமா? ஒன்று,
ஒன்று, இரண்டு,
இரண்டு. ஒரு லிட்டர் குவளைய அரை லிட்டர் குவளையால எத்தனை முறை அளந்து ஊத்துனாங்கம்மா? சரியா அளந்து ஊத்திருக்காங்களா? எல்லாம் கிளாப் பண்ணலாமா சுமேகாக்கு? Very good. போய் உட்காந்துக்கோங்கம்மா. இப்ப நாம நூறு மில்லி குவளைய ஐம்பது மில்லி குவளையால எத்தனை முறை நிரப்பணும்னு பார்க்கலாமா? யார் வரீங்க? எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? ஸ்வேதா நீங்க வாங்கம்மா. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கம்மா?
ஐம்பது மில்லி குவளையால நூறு மில்லி குவளைய நிரப்ப போறேன்.
Very good. எங்க நிரப்புங்க பார்க்கலாம். சரியா நிரப்புறாங்களான்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு. எத்தனை முறை நிரம்பி இருக்குன்னு பாருங்க. சரியா செஞ்சிருக்காங்களா? கிளாப் பண்ணலாமா? Very good Shweta, very good. இப்போ உங்களுக்கு லிட்டர் மில்லி லிட்டர் முகத்தல் அளவைகளை பயன்படுத்த தெரியும் அப்படிதானே? எதெல்லாம் வச்சு உங்களுக்கு பயன்படுத்த தெரியும்? Very good. இப்ப பார்க்கலாம் இந்த அளவைகள்ல எது சிறிய அளவு? எல்லாம் க்ளோஸ் your eyes. கண்ணு மூடிக்கோங்க, கண்ணு மூடிக்கோங்க. கண்ணை திறங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க பாருங்க, சிறிய அளவு என்னன்னு நீங்க தான் சொல்ல போறீங்க. மிக சிறிய அளவு என்னது? அருமையா சொல்லிட்டீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க. இந்த முகத்தல் அளவையில எது பெரிய அளவு யார் கண்டுபிடிக்க போறா? நீங்க வாங்கம்மா. முகத்தல் அளவையில பெரிய அளவை இழுத்து காட்டுங்க பார்க்கலாம்.
ஏ சூப்பரா நகர்த்திட்டாங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good. போய் உட்காருங்கம்மா. உங்களுக்கு முகத்தல் அளவையில லிட்டர், மில்லி லிட்டர்னு எல்லா அளவைகளையும் பயன்படுத்த தெரியுது, அப்படிதானே? சிறிய அளவு எது? பெரிய அளவு எது? Very good, super. சூப்பரா செஞ்சீங்க, நல்லா செஞ்சு பார்த்தோம், அப்படிதானே? அழகா செஞ்சீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நன்றி.
ஆசிரியர் கேட்கும் வினாவிற்கேற்ப ஒரு முகத்தல் அளவை குவளையில் நீரை நிரப்ப மற்றொரு முகத்தல் அளவை குவளையால் எத்தனை முறை நீரை நிரப்ப முடியும் என்பத மாணவர்கள் செய்து காட்டியது தாங்கள் கற்றுக்கொண்டத நினைவு கூறும் விதமாயிருந்தது. இவ்வாறு தாங்கள் கற்றுக்கொண்டத வாழ்க்கை சூழலோடு தொடர்புபடுத்தி பயன்படுத்தும்போது அது புரிதலான கற்றலாக அமையும். அப்படித்தானே? நன்றி.